இணையவழி சூதாட்ட செயலிகளை விளம்பரப்படுத்திய வழக்கு நடிகர் பிரகாஷ் ராஜிடம் ஐதராபாத்தில் அமலாக்கத்துறை விசாரணை. நெல்லை இளைஞர் கவின் படுகொலை வழக்கு மாநில குற்ற புலனாய்வுத்துறை விசாரணைக்கு மாற்றம், தமிழக அரசு அறிவிப்பு. ஊழல் செய்வதில்தான் திமுக அரசு சாதனை படைத்து வருவதாக தென் மாவட்ட சுற்றுப்பயணத்தில் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிப்பது குறித்து எடப்பாடி பழனிசாமி வார்த்தை ஜாலம் செய்வதாக டிடிவி தினகரன் கருத்து. புதுச்சேரியில் தொழிலாளர் உரிமை போராட்ட தியாகிகள் நாள் கடைபிடிப்பு. நினைவிடத்தில் தொழிற்சங்கத்தினர் மலர் வளையம் வைத்து மரியாதை. கர்நாடகாவிலிருந்து காவிரியில் நீர்வரத்து கணிசமாக சரிந்ததால் மேட்டூர் அணையில் திறக்கப்படும் நீரின் அளவு ஐம்பதாயிரம் கன அடியாக குறைப்பு. படப்பிடிப்பின் போது சண்டை பயிற்சியாளர் உயிரிழந்த வழக்கு கீழ்வேளூர் நீதிமன்றத்தில் முன்னிலையான இயக்குனர் ப. ரஞ்சித்துக்கு பிணை. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற நிறை புத்தரிசி பூசை, ஏராளமான பக்தர்கள் வழிபாடு. திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டையில் அங்கன்வாடி குழந்தையை கடத்த முயன்றதாக பெண் மீது பொதுமக்கள் சரமாரி தாக்குதல். விழுப்புரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்கப்படும் விளைபொருட்களுக்கு உடனடியாக பணம் வழங்கக் கோரி விவசாயிகள் போராட்டம்.